ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மூவியை பற்றி பேச போகிறேன். அந்த மூவி பார்த்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. இருந்தாலும் வந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்சமான மூவி. நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் சரி ஃபேமிலிக்கும் சரி ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அது. இந்த மூவி வந்து எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அந்த மூவியோட பேர் வந்து சிறை. ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து நம்ம போலீஸ் பற்றி வந்து தப்பு பண்ணால் பிடிப்பாங்க, சிலவங்க வந்து போலீஸ் வந்து கெட்டவங்க, அந்த ரெண்டு அகராதி தான் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி போலீஸ்காரங்களுக்கும் வந்து நல்ல மனசு இருக்கு, நல்ல மனசு உள்ள போலீஸ்காரங்களும் இருக்காங்க. ஏழைகளுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க, குற்றவாளி இல்லாதவங்களை காப்பாற்றுவாங்க. எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு போராடுறாங்க அவங்க டெய்லி லைஃப்பில் அப்படின்ற மாதிரி ஒரு போலீஸ் வித்து லவ்வும் இருக்குது. ட்ரூ லவ் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தா எங்கள் காலத்து லவ் ஸ்டோரின்னு மாதிரி சொல்லலாம். பியூர் லவ், ட்ரூ லவ் இப்போ இருக்குது அப்படி சொல்லலை, இருந்தாலும் நல்ல லவ் ஸ்டோரி. மறக்காமல் பாருங்கள். எது எதுக்கோ நம்ம ஆதரவு கொடுக்குறோம், எவ்வளோ மூவியெல்லாம் நம்ம தூக்கி விட்டு பிளாக் பஸ்டர் அடிக்க வைக்கிறோம். ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியோடு போய் முகம் சுளிக்காமல் சந்தோஷமாக பார்க்குற மூவியும் இருக்குது. அதுவும் இந்த டைமில் எடுத்திருக்காங்கன்னா அதுக்கு நம்ம கட்டாயம் ஆதரவு கொடுக்கணும். மறக்காமல் போய் சிறை மூவி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல மூவின்றதால தான் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஓகேவா? குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, வயதானவர்கள் வரை வயதானவர்கள் வரை பார்க்கக்கூடிய மூவி சூப்பராக இருக்குது. போய் பாருங்கள்.